இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாம். பாருங்கள், நான் ஒரு கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். ஜிலேபி மீன் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் புளி ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா கம்மியாக தான் ஊற வச்சுருக்கிறேன். நான் அதில் தக்காளி சேர்த்துக்க போகிறேன், அதனால் கம்மியாக தான் ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு புளியை கரைச்சிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஒரு எலும்புச்சம்பழம் சைஸ் நூறு கிராம் புளி, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா தக்காளி சேர்க்கலாம், நான் கொஞ்சம் புளி சேர்க்கலாம். தக்காளி சேர்க்கறதுனால கொஞ்சம் புளி குறைவாக சேர்த்துருக்குறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம் புளியை. புளி கரைச்சாச்சு. குழம்பு செலவு தூள் இது அரைச்சது, வீட்டிலே அரைச்சது. இது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெறும் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் அது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் அதை கலந்து கொடுத்துக்கலாம். நான் மீனில் உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் இதெல்லாம் காரம் உப்பு புளி எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்து இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு உப்பு தேவைப்படுது, இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அது கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இதுக்கு இது கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டு காரெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துக்குங்க, சரியாக இருந்தால் விட்டுருங்க. இது கலந்து எடுத்து வச்சாச்சு. மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு அடிக்க வேணாம், கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கையிலேயே மசிச்சு விட்டாச்சு. மேலே தோலை சீவிட்டு தக்காளி இப்படி செ மசிச்சா மசிஞ்சு போயிடும். மிக்சியில் போட்டு அடிக்கிறதோட இப்படி செஞ்சு போடலாம். சட்டி வச்சுட்டேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அதிலே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் அறுத்ததை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பல் பெரிய பல்லாக இருந்துச்சு, எல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே ரெண்டு பச்சை மிளகாய் போடலாம். கீராம ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய் வாசத்துக்காக போடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, நல்லா இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு வெங்காயம். இந்த அளவுக்கு வாங்க வணங்கினா போதும். இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். உங்களுக்கு மீன் குழம்பு அதிகமாக வேணும்னா இந்த மீன் கரைச்சல் புளி கரைச்சலில் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். நான் கம்மியாக வேணும்னு நான் கம்மியாக போட்டிருக்கிறேன். வேணும்னா நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கூட குழம்பு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கடா. இப்போ நம்ம எல்லாம் புளி கரைச்சலை அதில் சேர்த்துக்கலாம். ம் இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ வெந்து போச்சான்னு பார்க்கலாம் குழம்பு. ஆ வெந்து வந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சுதா. கொல கொலன்னு நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ மீனை போட்டு நாம் ஒரு ஒரு மூணு நிமிஷம் விட்டால் போதும். அதிகமாகலாம் எரியக்கூடாது. நான் வெளியே அடுப்பில் தான் செய்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே லேசாக எரிஞ்சால் போதும். இப்போ மீன் இதில் சேர்த்துக்கலாம் குழம்புல. மீன் குழஞ்சிராமல் பார்த்துக்கணும். சும்மா ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். நம்ம விறகு அடுப்பில் வைக்கிறோம், அதனால் ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா இல்லைன்னா மீன் அப்படியே குழஞ்சிரும். பாருங்க, அப்படியே நல்லா வெந்துருச்சு. ஆ ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். கொத்து அப்படியே சும்மா கருவேப்பிலை போட்டு விடலாம். வாசம் நல்லா இறங்கும். அப்படியே இருக்கட்டும். அப்படியே கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். தூவி விட்டு இறக்கி வச்சிடலாம்.